நம்ம இப்போலாம் நிறைய சிங்கிள் ஷாட் பண்றாங்க. அப்போ நம்மகிட்ட அந்த அளவுக்கு எக்யூப்மெண்ட்லாம் கிடையாது. நம்மகிட்ட எல்லாமே கிம்பல் கூட அப்போ கிடையாது. நம்ம எல்லாமே ஹேண்டில் மூவ்மெண்ட் தான் நம்ம பண்ணோம். அது கேமராமேன் சார் தான். அது தினேஷ் சுப்ராயன் அவங்க ஃபைட் மாஸ்டர், அவங்களும் கேமராமேன் சார் தான் அதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு லைவ் லொகேஷன்ல அந்த ராயபுரம் ஏரியால எல்லாரையும் உள்ள இருக்க சொல்லிட்டு, ஸோ அந்த ஷாட் பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு, ரொம்ப கிராண்டியரா நம்ம பண்ணியிருப்போம் நம்ம. அது ஆக்சுவலாக ரெண்டு ரெண்டு டேக் தான் எடுக்க முடிஞ்சு. ஏன்னா பட்ஜெட் பட்ஜெட்டும் ரொம்ப அந்த டைம்ல பட்ஜெட் ரொம்ப டைட்டு. ஸோ ஆனால் அந்த அதை எடுத்து அச்சீவ் பண்ணணுங்கிற ஒரு ஒரு எங்களுக்கு அதை எடுக்கணும்னு ஒரு இது. ஸோ அதை கரெக்டாக எடுத்து எடுத்து முடிச்சோம். ரெண்டு ரெண்டு டேக் எடுத்தோம். ரெண்டுமே அதில் பெஸ்ட் டேக்காக தான் அமைஞ்சிச்சு எங்களுக்கு. அது பெரிய சேலஞ்சிங்கானதான். அது லாஸ்ட் அந்த டாப்க்கு போகும்போது அது ரோப் போட்டு தான் தூக்கியிருப்போம் உள்ளக்கு மேலே. அதுக்கு முன்னாடி நிறைய ஃபைட்டர்ஸ் அவங்களுடைய நிறைய உழைப்பு இருக்கு. ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்துச்சு அது. அது லைவ் லொக்கேஷனில் பண்ணுற ரொம்ப சேலஞ்ச். ஏன்னா சிஜி கிடையாது, எதுவுமே கிடையாது, லைவாக எடுத்தது அது. ஸோ
தண்ணியை சொல்ற விஷயத்தை விட ஒரு பெண் வந்து கோவப்பட்டா ஒரு விஷயம் சொல்லியிருப்பீங்க, அது எப்படி தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுப்பாங்க? ஏன்னா அஹ், நீங்க சொல்றீங்க லாஸ்டா பெண் கோவப்பட்டாதான் எல்லாமே நடக்குதுன்ட்டு, அது எப்படி?
பெண் கோவப்பட்டாலும் அது ஆக்சுவலாக நான் எல்லா கேரக்டருமே பார்த்தீங்கன்னா அந்த நிலம் நீர் காற்று ஆகாயம் அந்த இயற்கையாக தான் நான் இது பண்ணியிருக்கேன், லைன் அப் பண்ணியிருக்கேன். ஸோ அப்படி அந்த இதில் பார்க்கும்போது அது ஒரு காற்றாக தான் அந்த பெண் அந்த அந்த ராணிங்கிற கேரக்டர் பார்த்தீங்கன்னா எதாக இருந்தாலும் பட்டு பட்டு பட்டுன்னு ஒரு எடுக்கிற முடிவு எடுக்கிற கேரக்டர். ஸோ நான் காற்றா நான் கிரியேட் பண்ணும்போது அதோடைய நான் அந்த இயற்கையாக தான் நான் பார்த்தேனே தவிர நான் அந்த கேரக்டராக லேடிஸாக பார்க்கல. சாரி.
ஹீரோ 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 வர முன்னாடி உங்க அப்பா படமும் ரிலீஸ் ஆகுது.
ஆமா.
ரெண்டு பேரும் போட்டா போட்டி போட்டுக்கிறீங்களோ?
இல்ல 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 அவருக்கும் அது எப்படி இருந்தது?
அப்பா படமும் மதியானம் போட்டிருக்காங்க, அதுவும் நல்லா இருக்கு.
அதான் அவருக்கும் ஒரு ரெண்டுமே ஈக்குவலா போனாலே சூப்பர் தான்.
உங்க படம் ஹிட் ஆகணுமா அவர் படம் ஹிட் ஆகணுமா? ரொம்ப நாள் கழிச்சு இந்த படம் பண்ணியிருக்கீங்க, நீங்க ட்ரை பண்ணிருக்கீங்க. ஆனா வாட்டர், அதாவது இப்போ வர மினரல் வாட்டர் ஆதரிக்கிறீங்களா?
கண்டிப்பா மினரல் வாட்டர்
எப்படி ஆதரிப்பீங்க? அதுல எவ்வளவு கேடு இருக்கு உங்களுக்கு தெரியாதா? மினரல் வாட்டர்ல கரண்ட் ஒயர் விழுந்துச்சுன்னா பாஸ் ஆகாது, தெரியுமா தெரியாதா?
கண்டிப்பா.
நார்மல் பாலாறு வாட்டர்ல இரும்பு சத்து இருக்கு, ஸோ அது பாஸ் ஆகும். அதுதான் கேட்க. அது இல்லாம தண்ணியை அவங்க வந்து எல்லாருமே விற்கிறாங்க. ஸோ மினரல் வாட்டர் ஆதரிச்சா அப்போ தண்ணியை எல்லாருமே பாக்கெட் போட்டு விற்க ஆரம்பிச்சாங்களா காசுக்கு? நீங்களே பொது உடைமை தான் சொல்லியிருக்கீங்க, பொதுன்னு தான் சொல்லியிருக்கீங்க.
இது நீங்க டைரக்டர் கிட்டே கேளுங்க.
இல்லை, மினரல் வாட்டருக்கு ஆதரிக்க கூடாதுன்னு நான் சொல்லுவேன் நான். ஏன்னா இயற்கையான ஒரு தண்ணி தான் நமக்கு என்னைக்குமே இது. அதை காசு கொடுத்து வாங்கக்கூடாது ஆக்சுவலாக. அதுதான் இந்த படத்தோடைய இது ஒரு சின்ன ஒரு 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 அந்த சொல்ல கடைசியாக சொல்லுவார், இது ஒரு ஒரு சண்டை தான் இது. இதுக்கப்புறம் நிறைய சண்டை இருக்கு. அது அதெல்லாம் பார்ப்போம், நம்ம பின்னாடி பார்ப்போம் கண்டிப்பா.
நாங்க நினைச்சோம் ரவி சார் சண்டை போடுவீங்க, கெட்டப்லாம் டிஃப்ரெண்டா இருந்துச்சு, புல்லட்லாம் வந்தாரு, நல்லா இருந்தது அவரு டிஃப்ரெண்டா.
ஆமா
அவர் வர தோரணியே வில்லன் டைப்ல இருந்தா அவர் தான் சாவடிப்பாருன்னு பார்த்தோம்.
ஆமா ஆமா
அவர் ஏதாவது பண்ணிருக்கலாமே. நீங்க
மதுரை வீரன்.
வேற ஊருக்கு போயிட்டேன் சார். அப்ப பாவம் அவர் என்ன பண்ணுவார் பாவம்.
என்ன சார்
எத்தனை லாங்குவேஜ்?
தமிழ் ரிலீஸா?
இந்த படம்
தமிழ் தமிழ் தான், தமிழ் மட்டும், தமிழ் ஒன் தமிழ் மட்டும் தான்.
தமிழ் மட்டும் தமிழ் மட்டும்.
இந்த வீக் வந்து நிறைய படம் ரிலீஸ், சரிங்களா?
ஆமாம் ஆமாம்.
ரொம்ப டைட்டா இருக்கு. உங்களுக்கு எத்தனை தேட்டர் கிடைச்சிருக்கு? நீங்க நினைச்ச தேட்டர்லாம் கிடைச்சிருச்சா?
நிறைய ஷோஸ் நிறைய.
இல்லை இது ஆமாம், நிறையா சோர்ஸ் கிடச்சிருக்கு. அன்பு சார் சப்போர்ட் இருக்கு. அவங்க படம் பார்த்துட்டாங்க சார்.
ஒரு நேரத்துல நிக்கல என்ன சார் சப்போர்ட்னு சொன்னீங்க, இப்ப அன்பு சார்.
ஆமாம், இல்லை இல்லை தேட்டரு நமக்கு நிக்கில் சார் வந்து எப்பயுமே எங்கள் டீம் தான் அது. ஸோ சாரோட சப்போர்ட் எனக்கு தேவை தான்.
மேடம் நியூஸ் ரீடரா?
ஆ
ஆ
ஏன் சார் பி இல்லை சார், அது தப்புன்னு சொல்கிறேன். தண்ணி கேன் வாங்குறதே தப்பு. அதுதான் கண்டென்ட்டே. நம்ம தண்ணி வாங்கக்கூடாது, காசு கொடுத்து. ஆமாம் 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 சார். இல்லை இல்லை ஆமாம், அது மேல் இல்லை இல்லை கண்டிப்பாக தப்புன்னு.
இல்ல இல்ல தண்ணி கேன் வாங்குறதே தப்புன்ற போது அது என்ன குவான்டிட்டின்னு எதுக்கு சொல்லணும்?
ஆமாம், அது நமக்கு அதுதான் சார். ஆமாம் ஆமாம், குடிக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்கிறோம் சார்.
அது குடிக்க கூடாதுன்றாரு.
அதுதான்
உங்களை உங்களை சூஸ் பண்ணது எப்படி? நியூஸ் நீங்க ஃபர்ஸ்ட் படம் தான் உங்களுக்கு, உங்களுக்கு எப்படி சூஸ் பண்ணாங்க? ஏன்னா நீங்க வேற மாதிரி ஆங்கரிங் பண்ணுங்க. இப்போ நியூஸ் ரீடர்லாம் முக்கா ஹீரோயினா வந்துட்டு இருக்காங்க எல்லாருமே.
இல்ல, நான் நியூஸ் ரீடர் கிடையாது, நான் ஆங்கர்.
அப்படிதான், அந்த எல்லாமே ஒன்று தானே, சேம் தான். நியூஸ் ரீடர் ஆங்கர் எல்லாமே ஒன்று தானே. ஸோ எப்படி உங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சது?
இல்ல, எனக்கு அவங்க ஆடிஷன் போனேன்.
ஆடிஷன் போனீங்களா இல்லை அவங்க
ஆடிஷன் போறப்போ அவங்க கதை சொன்னாங்க. ஸோ நான் கதையெல்லாம் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் இதுல நான் என்ன கேரக்டர் பண்றேன் அப்படின்னு கேட்டேன். ஏன்னா எனக்கு ஏன்னா இது கொஞ்ச நாள் முன்னாடி பண்ண கேரக்டர். ஸோ எனக்கு அவ்வளோ என் மேலே கான்ஃபிடன்ஸ் இல்லை தான் நான் ஒத்துக்கணும். ஸோ அப்போ இதில் என்ன கேரக்டர் நான் பண்ண போறேன்னா, அக்னி நீங்கள் தான், அக்னி கேரக்டர் நான் பண்ணுறேனா அப்படின்னு தான் நான் இவர்கிட்ட முதல்ல கேட்டேன். ஸோ அந்த அளவுக்கு மேபி அவருக்கு தான் அந்த கான்ஃபிடன்ஸ் இருந்தது அக்னிக்கு என்ன சூஸ் பண்ணுன்ட்டு. So thank you so much.
Director இவங்க ஹீரோயினா கேபி ஹீரோயினா?
நாடகத்துல நடிக்கிறது டஃப்பா இருந்ததா? அது கேளுங்க கேளுங்க கேளுங்க.
இவங்க ஹீரோயினா கேபி ஹீரோயினா?
கதை இது.
ஏன்னா இவங்களுக்கு அந்த பக்கம் அவர் ஹீரோவா காமிச்சிட்டீங்க, இந்த பக்கம் இவங்கள தான் ஹீரோயினா காமிச்சிருக்கீங்க. ஏன்னா இவங்க தான் டூ எயிட் எல்லாம் நல்லா இருந்தேன், ரொம்ப இதுவாக அந்த மாசா இருந்தது.
ஆமாம் ஆமாம், ரெண்டுமே கதை தான்.
அதனால தான் கேட்குறேன்.
நாடகத்துல நடிக்கும் போது டஃப்பா இருந்ததா? இப்ப பெரிய ஸ்கிரீன்ல பார்க்கும்போது எப்படி இருந்தது உங்களுக்கு?
இல்லை, நடிக்கிறது எனக்கு டஃப் இல்லைங்க.
பெரிய ஸ்கிரீன் சின்ன ஸ்கிரீன் ஒண்ணு இருக்குல்ல, அது எப்படி இருக்கும்?
ஓகே, சந்தோஷமா தான் இருக்கு. ஆஹ் சின்ன ஸ்க்ரீன்ல பார்க்கும்போது சந்தோஷமா தான் இருக்கு. ஏன்னா அது எல்லா வீட்டுக்குள்ளேயும் போய் சேர்றது. பெரிய ஸ்க்ரீன்ல பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா சந்தோஷமா தான் இருக்கு.
ஓகேம்மா, thank you
ஏன்னா ஒரு நிமிஷம், டேரக்டர் வாங்க. டேரக்டர், உங்களுக்கு வில்லன் ரொம்ப பிடிச்சிருக்காரோ? ஏன்னா ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் பண்ற பிஜிஎம்ஐ விட வில்லன் நல்லா கொடுத்துருந்தீங்க.
ஆமாம், அந்த கேரக்டர் டப்பாங்கிற கேரக்டர் படத்தில் ரொம்ப பவர்ஃபுல்லான ரோல். ஏன்னா ஹீரோ வில்லன் இருந்தாவே ஹீரோ ஆட்டோமேட்டிக்காக என்ஹான்ஸ் ஆயிடுவாங்க நம்ம.
இல்லை, டப்பாவோட கூட ஹைட்டுக்கு தான் நல்லா கொடுத்துருக்கு.
ஆமாம், ஹைட்டுக்காகவே.
ஆனால் ஹைட்டை டக்குன்னு போட்டு முடிச்சிட்டீங்க. ஹைட்டு தான் வில்லனா நீங்கள் போட்டுட்டீங்கன்னா இன்னும் தெரிஞ்சு விட்டுரும்.
ஆமாம். ஆ வாட்டர் டேங்க் அது பர்மிஷன் ப்ராப்பராக வாங்கி, நேவி பர்மிஷன் எல்லாமே பர்மிஷன் வாங்கி தான் பண்ணோம் சார் நம்ம. அது அது ஆக்சுவலாக யாரும் பண்ணல, நம்ம தான் ஃபஸ்ட்டு பண்ணிருந்தோம் லைவ்ல. எதுவும் சிஜி எல்லாம் கிடையாது, வித்தவுட் சிஜி தான். ஆமாம் சார், அது அது அதுக்கு அதுக்கப்புறம் அந்த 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 இடத்தையே இது பண்ணிட்டாங்க, க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
thank you thank you.
Thank you, support பண்ணுங்க சார் எல்லாருமே.
Okay, thank you sir.
Thank you.